ஆக பிறப்பு என்பதும் வேதனை தான், அதே மாதிரி இறப்பு என்பதும் வேதனை தான். இது ரெண்டும் வேதனையாக இருப்பதனாலதான் சான்றோர்கள் ஞானிகள் இன்னொரு தடவை நாம் பிறந்து வரக்கூடாது என்று ஏங்கினார்கள். அப்ப இன்னொரு தடவை நம்ம பிறந்து வராம இருக்கணும்னா நம்ம கடனை தீர்க்கணும். அது என்ன கடன்? சிவாயவசி. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஆறாவது தந்திரத்திலே திருவடி பேறு என்கின்ற பகுதியிலே ஒரு பாடலை சிந்திக்க இருக்கிறோம். பேச்சற்ற இன்பத்து பேரானந்தத்திலே மாச்சற்ற என்னை சிவமாக்கி மாள்வித்து காச்சற்ற சோதி கடன் மூன்றும் கைகொண்டு வாச்ச புகழ் மால தான் தந்து மண்ணுமே. தாள் தந்து மண்ணுமே. தாள் என்றால் இறைவனுடைய பாதம். பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம் என்பதுதான் இறை அனுபவம். அந்த இறை அனுபவத்தை நாம் சொற்களால வர்ணிக்க முடியாது. விவரிக்க முடியாத இன்பம் அப்படின்னு சொல்றோமே, அதுதான் விவரிக்க முடியாத இன்பம் அப்படின்னு சொல்றதா பேச்சற்ற இன்பத்து பேரானந்தத்திலே மாற்றற்ற என்னை சிவமாக்கி. இந்த ஒரு செய்தியே எங்க என்னை சிவமாக்கினார், சிவமாக்கி ஆள்வித்து காற்றற்ற சோதி கடன் மூன்றும் கைகொண்டு வாச்ச புகழ் மாலை தாழ் தந்து மண்ணுமே. இறைவன் சிவமாக்குகிறார். அப்ப சிவமாக்கிட்டார்னா நாமோ இறைவனும் ஒன்னா அப்படின்னா இல்ல. அதாவது ஒரு இரும்புக்கு நல்லா பழுக்க காய்ச்சியாச்சு அப்படின்னா பக்கத்துல ஒரு விறகு கட்டையும் பழுக்க அது நல்லா சூடா இருக்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரிதான் தெரியும், நல்லா கொல்லிக்கட்டை மாதிரி இருக்கும். ஆனா ஆறி போனோடனே விறகு தனியா அது சாம்பலா போயிடும், அது இரும்பு இரும்பாவே இருக்கும். அதுபோல இறைவன் நம்மளை சிவமாக்குகிறார். இப்ப இறை தரிசனம், இப்ப சிவம் நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கிறது, இறைவன் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்மை சிவம் அவரை போலவே ஆக்குகிறார். ஆனா அவரை போலவே ஆக்குனாலும் நான் வேறுதான், அவர் வேறுதான். அதான் சிவமாக்கி ஆள்வித்து இதே செய்திய சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் வருவாய் அச்சோவே அப்படிம்பாரு மாணிக்க வாசகர்.
சிவமாக்கி என்னை ஆண்ட, இங்கேயும் ஆள்வித்து அப்படிங்கிற செய்தி இங்க எப்படி மாணிக்க வாசகருக்கும் இவருக்கும் ஒத்து போகுது. அப்ப சிவமாக்கு நம்மளை வந்து நம்ம ஜீவனாக இருக்கிற நம்மை சிவத்தன்மை பொருந்தியதாக ஆக்குகிறார். இப்ப மற்ற தெய்வங்களுக்கும் சிவத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்ப நாராயணன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுடைய உயிருக்கு தேவையானது மட்டும்தான் அதை வந்து, அதாவது வந்து உயிர், அது உடம்புக்கு இந்த பிறவிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பிறவிக்கு தேவையானதை மட்டும் கொடுப்பார். இந்த பிறவியில உங்களுக்கு சந்தோஷம் தேவை, மகிழ்ச்சி தேவை, பொன் பொருள் சுகங்கள் தேவை. ஆனா சிவம் மட்டும்தான் உயிருக்கும் ஆனதையும் சேர்த்து கொடுக்கிறார். சிவம் மட்டும்தான் உயிருக்கானதையும் சேர்த்து கொடுப்பார். உடலுக்கானதும் கொடுப்பார், ஆனா உயிருக்கானது இங்க என்ன சொல்றாரு, உயிருக்கானதை கொடுத்ததுனாலதான் இங்க சிவமாக்கி அப்படின்னு போடுறாரு. பேச்சற்ற இன்பத்து பேரானந்தத்துல இந்த உயிரை தள்ளினதோடு இல்லாமல் சிவமாக்கி ஆள்வித்து காற்றற்ற சோதி கடன் மூன்றும் கை கொண்டு. நம்மளுக்கு மூன்று கடன் இருக்கிறது. என்ன, நமக்கு பிறப்பதற்கு முன்பு இருந்த நிலை, நம்ம பிறந்து வந்த நிலை, அல்லதற்கு பிறந்து இறந்ததுக்கு முற்பாடு ஒரு நிலை அப்படின்னு சொல்வார்களும் உண்டு. இல்லை அப்படின்னா ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிறது மூன்று கடன். இந்த கடனை இந்த மூன்று நாளதான் நம்மளுக்கு கடன் பட்டோம். ஆணவத்தினால கடன் பட்டோம், கண்மத்தினால கடன் பட்டோம், மாயையினால கடன் பட்டிருக்கோம். அதனாலதான் நம்ம பிறவியை தொலைக்க முடியாம நாம் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். இந்த கடன் வந்ததே இது மூணு நாள் தான். ஆணவம், கண்மம், மாயையினாலதான் கடன் வந்தது. அதெல்லாம் கடன் மூன்றும் கை கொண்டு அப்படிங்கிறாரு. நம்ம கடன் மூன்றும் கை கொண்டுன்னா யாரு? சிவம் அதை எடுத்துக்கிறார். அப்ப இறை தரிசனம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பிறவிக்கு தேவையானதை மட்டுமே கொடுப்பது அல்ல, நம்ம உயிருக்கு தேவையானதை கொடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். பிறவிக்கு தேவையானது இந்த பிறவியில பொன் பொருள் செல்வம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அப்புறம் அடுத்த பிறவி வரும்போது அப்புறம் மறுபடியும் இறைவன்ட்ட ஏங்கி கொண்டு இருக்க வேண்டும். ஆனா இந்த திருவடி பேரு அப்படிங்கிறது என்ன, இறைவனுடைய தரிசனம் என்பது என்ன பண்ணுது, உயிருக்கான உபாயமும் கிடைக்கிறது, உடலுக்கான உபாயமும் கிடைக்கிறது, மனதுக்கான உபாயமும் கிடைக்கிறது.
அப்ப அந்த உபாயம் ஆக்குனதுனால என்ன ஆகுது? சிவமாக்கி கொண்டார். அப்ப சிவமாக்கி கொண்டார் அப்படின்னா சிவன் வேறுதான், நாம் வேறுதான் எப்பவுமே. ஆனாலும் அந்த சிவத்தன்மையோடு நாம் இப்ப எப்படி இரும்பு பழுக்க காய்ச்சின இரும்புக்கு அருகாமையில ஒரு விறகுக்கு கட்டை நல்லா எரிஞ்சு இருந்துச்சுன்னா ரெண்டும் ஒண்ணு மாதிரியே தெரியும். தக தக தகன்னு இருக்கும், இதுவும் அதுவும் தக தக தகன்னு இருக்கும். ஆறி போனோம்னா தெரியும் இரும்பு இரும்பா இருக்கும், இது விறகு கட்டை கறிக்கட்டையா மாறி இருக்கும். ஆக இறைத்தன்மை உள்ளவரை நாம் ஒரு தடவை அந்த சிவம் திருவடி பேர் கொடுத்து விட்டால் நம்மை சிவமாக்கி கொள்கிறார். அந்த ஜோதியை நாம் பெற்றதற்கு பிறகு கடன் மூன்றும் கை கொண்டு அவர் இறைவன் கை கொள்கிறார். அப்ப இறைவன் அந்த மூன்று கடன் இருக்குது, ஆணவம் கன்மம் மாயை. அந்த ஆணவம் கன்மம் மாயையை தான் வந்து விஞ்ஞானகலர், பிரளயாகலர், அந்த சகலர் அப்படின்னு சொல்லி அந்த சைவ சித்தாந்தத்துல அதை டெவலப் பண்ணி அப்படி அதை சொல்லுவாங்க. இங்கே நம்மை சிவம் என்ன செய்கிறது? அந்த சிவத்தன்மையை நம்மளுக்கு முழுமையாக கொடுக்கிறது. பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம் கொடுக்கிறது. பேரானந்தம் என்பது ஒரு நிலை, அப்புறம் நம்மை சிவமாக்கி கொள்ளுதல் என்பது ஒரு நிலை, நம்ம கடன் மூன்றையும் அவர் கைகொண்டார் என்பது ஒரு நிலை, அப்புறம் தாழ் தந்து மண்ணுமே என்பது போல கடைசி துணையா, கடைசி வரை துணையாக இறைவன். இங்கே செய்தியில ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு தடவை அந்த சிவத்தன்மையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு பிறவிங்கிற நோய் கடைசி வரலையும் வராது. அந்த ஒரு தடவைக்கு தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். பிறவி அப்படிங்கிற ஒரு நோய், அது ஒரு நோய் தான், அது ஒரு பிணி, பிறவி பிணி அப்படிம்பாங்க. வள்ளுவர் வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் அப்படிங்கிறார். அது பெருங்கடல்ல நீந்துறதுக்கு சமம். இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு எப்ப போய் சேர்றது? சில பேர் பிறவி பிணி என்பார்கள், பிறவி பெருங்கடல் என்பார்கள். சிவம் வந்து மற்ற தெய்வங்களுடைய தரிசனங்களை விட அந்த சிவத்தன்மை, சிவ தரிசனம் என்பது ரொம்ப முக்கியமானது. மற்ற தெய்வங்கள்லாம் வந்து பிறவிக்கு தேவையானதை தான் கொடுக்குமே தவிர உயிருக்கு தேவையானதை சேர்த்து கொடுக்க முடியாது. சிவம் மட்டும்தான் உயிருக்கானதையும் தேவைய. ஏன்னா உயிருக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, இன்னொரு தடவை மீண்டும் மீண்டும் பிறந்து வரக்கூடாது, இந்த பிறவி நோய் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த உயிருடைய தன்மை. ஏன்னா அந்த பிறவி நோய் அப்படிங்கிறது பிறப்பு இறப்பு என்ற அந்த சுழற்சியில அது சிக்கிக்கிட்டே இருக்கு. அப்ப பிறக்கும் போதும் நம்ம நினைக்கிறோம், நம்ம இறக்கும் போதுதான் வேதனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம பிறக்கும் போதும் வேதனை தான். நம்ம தாயின் கருவறைக்குள்ள ஒடுங்கி அசையாம கிடந்த அந்த இருட்டறை, தாயின் கருவறை என் இருட்டுங்கிறது சாதாரண இருட்டு கிடையாது, அது ஒரு கும் இருட்டு. அந்த இருட்டுக்குள்ள இருந்தா நாம் வந்தோம். ஆக பிறப்பு என்பதும் வேதனை தான், அதே மாதிரி இறப்பு என்பதும் வேதனை தான். இது ரெண்டும் வேதனையாக இருப்பதனாலதான் சான்றோர்கள் ஞானிகள் இன்னொரு தடவை நாம் பிறந்து வரக்கூடாது என்று ஏங்கினார்கள். அப்ப இன்னொரு தடவை நம்ம பிறந்து வராம இருக்கணும்னா நம்ம கடனை தீர்க்கணும். அது என்ன கடன்? ஆணவம், கன்மம், மாயை. அந்த மூன்று கடனையும் நாம் தீர்க்க வேண்டும். அந்த மூன்றினாலதான் நம்ம வல்வினை வினைங்கிறது வருது. அப்ப அந்த மூன்றையும் இறைவன் கை கொண்டு, இறைவன் வந்து அதை கையாண்டு அவற்றை நீக்கிக் கொள்கிறார். இப்ப இங்க வந்து நம்ம இறைவன் அந்த திருவடி பேரு, அந்த இறை தரிசனம்னா சாதாரணம் கிடையாது. நான் இறைவனை தரிசிச்சுட்டேன் அப்படின்னு பல பேர் வந்து நான் கனவுல வந்து இறைவனை பார்த்தேன் அப்படிம்பாங்க. என் வாழ்க்கையில பெரிய அற்புதம் நடந்துச்சு, இறைவனை செயலால் சில பேர் வந்து எனக்கு நடந்த சம்பவங்கள்லாம் இறைவன். அப்ப இதெல்லாம் வந்து என்ன பிறவிக்கான பயனே அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு இடத்துல போய் இது பண்றோம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும்போது 3 நாள் பசி, யாரோ ஒருத்தர் வந்து கொண்டாந்து கொடுக்குறாரா, ஆகா இறைவன் வந்து இறைவனா எனக்கு கொடுத்தது மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படிம்போம். அப்ப அதெல்லாம் என்ன, அந்த பிறவிக்கு தேவையானதை கொடுக்கப்பட்டது. ஆனா உயிருக்கு தேவையானதையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். அதுதான் வந்து அதுதான் சிவமாக்கி ஆழ்வித்து காச்சற்ற சோதி கடன் மூன்றும் கைகொண்டு வாச்ச புகழ் மால தாழ் தந்து மண்ணுமே அப்படின்னு. தாழ் தந்து அவருடைய பாதத்தை கொடுத்து நம்மை காப்பாற்றுகிறார். என்ன அவர் காப்பாற்றுவதனுடைய நோக்கம் என்ன, நம்மளுக்கு பிறவிங்கிற பிணி தீர்ந்து போயிடும். அப்புறம் நாம வந்து பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம் என்பது, பேரானந்தம் அப்படின்னா பேராத ஆனந்தம், அது பேரானந்தம்னா பெரிய ஆனந்தம், பேர்ந்து போகாத ஆனந்தம், அதாவது நம்மளை விட்டு போகாத ஆனந்தம் பேரானந்தம். அந்த பேரானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாதாரண ஆனந்தம்லாம் நம்மளை ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கும், அது நம்மளை விட்டு போயிடும். ஆனா இது வந்து பேர்ந்து போகாது. பேரானந்தம், பெரிய ஆனந்தத்தை இறைவன் கொடுக்கிறார். அது பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பதிவு பண்றார். அப்ப அது இவ்வளவு பெரிய இன்பத்தை கொடுக்கிறது, ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஏன்னா ஆனந்தம்ங்கிற வார்த்தையை, ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இறைவன் கொடுக்காம நாம் இந்த உலகத்துல பெற முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை நாம் பெறுவது வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறத நாம் பெறலாம்.
அது அல்லது களிப்பு, அதாவது மகிழ்ச்சி அப்படின்னா மனத்துல நீங்க ஒரு திடீர்னு ஒரு புது கார், மெர்சிடிஸ் பென்ஸ் கார், புது கார், புது மாடல் இறக்குறாங்க, அதை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த பொருள் தந்த மகிழ்ச்சி. நீங்க நல்லா ஒரு பெரிய ஒரு அல்வாவை சாப்பிட்றீங்க, அதை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு நாக்குக்கு சுவையா இருக்கு, அதுக்கு வேற என்னன்னா களிப்பு. வாழ்க்கையில ரெண்டு தான். இன்பம் அப்படிங்கிறது அந்த சாதாரண சிற்றின்பம், இன்பம் அப்படிங்கிறது. ஆனா பேரானந்தம் அப்படிங்கிறது இறைவனால், நம்ம எல்லாத்துக்கும் இந்த ஆனந்தமா இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். ஆனந்தங்கிறது இறைவனால் கொடுக்கப்படுகிறது மட்டும்தான். அதான் இங்க வந்து பேரானந்த திளைப்பு அப்படிங்கிறார். அந்த பேரானந்தம் என்பது இறை நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கும் போது நமக்குள்ள ஏற்படுகின்ற ஒரு விளைச்சல், அது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பம். அதான் அந்த பேரானந்தம். ஆனந்தம் ஆனந்தம் என்பார் அறிவிலர், ஆனந்தம் மானடம் ஆறும் அறிகிலர், ஆனந்த நடமாடும் ஆனந்த நடமாடல் கண்ட பின் ஆனந்த நடமாடலாம் ஆனந்த கழிப்பே அப்படின்னு ஒரு வேற ஒரு பாட்டுல சொல்லுவார். ஆக இந்த ஆனந்தம்ங்கிறது களிப்பு, மகிழ்ச்சி, இந்த உலகத்தை அடைகிற இன்பத்தை எல்லாத்தையும் விட அதை ஒப்பீடே பண்ண முடியாத ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தம் அது மட்டும்தான் திகட்டாத ஆனந்தம் அப்படிங்கிறது. திகட்டாத இன்பம், மாறாத இன்பம், ஆறாத இன்பம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த திகட்டாத ஒரு நிலை, அந்த பேரானந்தம் அப்படிங்கிறது. அப்ப நாம் பிறந்து வந்ததனுடைய நோக்கமே நாம் இந்த இறைவனுடைய பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும், நமது உயிர் சிவமாக்கப்பட வேண்டும், நமக்குள்ளே இருக்கிற கடனை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மெல்லாம் நம்ம சம்பாதிச்செல்லாம் நம்ம கடனை தீர்க்க முடியாது. நம்ம கடனை தீர்ப்பதற்கு சிவம் நினைத்தால் மட்டும்தான் அது முடியும். ஆகவே நம்ம கடனையும் நம்மளுடைய வினைகளையும் அவரே ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட புகழை நம்மளுக்கு கொடுத்து புகழ் ஆள தாழ்ந்து மண்ணுமே, இறைவனுடைய பாதத்தை கொடுத்து நம்மை ஈடேற்றுகிறார். ஆகவே இந்த பாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, மற்ற தெய்வங்கள்லாம் இந்த பிறவிக்கு தேவையானது மட்டும்தான் கொடுக்கும், சிவம் மட்டும்தான் நமக்கு ஆன்மாவுக்கு தேவையானதையும் சேர்த்து கொடுக்கிறார். ரெண்டாவது, நாம் இந்த உலகத்துல இறைவனுடைய காட்சியை கொடுப்பதற்கு இணையானது என்பது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அது இணையானது கிடையாது.
அது உங்களுக்கு வந்து அமெரிக்க நாட்டு பிரசிடென்ட் பதவி கொடுத்தாலும் சரி, அதை விட பெருசை கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் அதுக்கு இணையாகாது. இறைவன் கொடுக்கின்ற அந்த உண்மையான ஆனந்தம் தான் மிகப்பெரிய பேரானந்த நிலை. அதுதான் பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம் அப்படிங்கிறார். பேச்சற்ற இன்பத்து பேரானந்தம். அப்படிப்பட்ட பாதையில நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த பேரானந்தம் என்ற நிலையை நீங்கள் அடைய வேண்டும். சிவமாம் தன்மையை நீங்கள் பெற வேண்டும். நமது கடன் மூன்றும் அடைக்கப்பட வேண்டும். இதுதான் நம்ம பிறந்தவருடைய நோக்கமே. இவ்வளவு வேலை செஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றியாளர். இதே அல்லாம நான் வந்து கனவுல இறைவனை பார்த்தேன், இறைவனுடைய செயல்பா இது என்னுடைய வாழ்க்கையெல்லாம் நல்ல உயர்ந்த நிலை வருவதற்கு இறைவன் தான் காரணம், இதெல்லாம் வந்து பிறவிக்கான பயன்கள்.